என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சின்னாளப்பட்டி பேரூராட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசியல் அங்கீகார பெருவிழா பொதுக்கூட்டம் தொகுதி செயலாளர் தண்டபாணி தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், திண்டுக்கல் தேனி முன்னாள் மண்டல செயலாளர் தமிழ்வேந்தன், திண்டுக்கல் தேனி மண்டல செயலாளர் தமிழ்வாணன், திண்டுக்கல் மைய மாவட்ட செயலாளர் தமிழரசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் வத்தலகுண்டு ஒன்றிய செயலாளர் பாக்கியராஜ், நிலக்கோட்டை ஒன்றிய செயலாளர் போதுராசன், மாவட்ட அமைப்பாளர் பாண்டி, மண்டல துணை செயலாளர் அன்பரசு, ஜலால் முகமது, மாவட்ட துணை செயலாளர் முருகன், மாவட்ட பொருளாளர் சந்திரன், முற்போக்கு மாணவரணி மாநில துணை செயலாளர் மணிகண்டன், மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் பாவலன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் மூர்த்தி, பால் செல்வன் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் கட்சியின் சின்னத்தை நினைவுபடுத்தும் விதமாக சில்வர் பானை பரிசாக வழங்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் திருவள்ளூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திருவள்ளூர் மாவட்ட சமூக நல்லிணக்க பேரவை அமைப்பாளர் சேலை அன்பு, திருவள்ளூர் நகர பொறுப்பாளர்கள் பாலாஜி, தளபதி திலக், நித்யா உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் வரும் மார்ச் இருபத்தி ஒன்பது திருவண்ணாமலையில் மகளிரணி சார்பில் நடைபெறும் அங்கீகார பொதுக்கூட்டத்தில் திருவள்ளூர், திருத்தணி, பள்ளிப்பட்டு ஆகிய பகுதிகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர் கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் மேன்மையாளர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய ஆலோசனைப்படி மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெறவிருக்கிற மகளிர் மாநாட்டிற்கு திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தின் சார்பில் ஒன்றிய நகர பொறுப்பாளர்களுடைய ஆலோசனை ஆலோசனையின் பேரில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பெண்களை திரட்டி அந்த மாநாட்டில் பங்கேற்க செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கான ஆலோசனை கூட்டத்தை மிக விரைவில் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். தலைவர் எழுச்சி தமிழர் இந்த கட்சியை துவங்கி இன்றைக்கு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக இன்றைக்கு அந்த வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறார். அதற்கான பாராட்டு விழாவும் அந்த மகளிர் மாநாட்டில் நடத்துவதற்கு மகளிர் அணியை சார்ந்த தலைவர், செயலாளர் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் அதற்கான முயற்சி எடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த மாநாட்டை வெற்றி பெற செய்வதற்கு திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் பெரும்பான்மையான மகளிரை திரட்டி அணி திரட்டி அந்த மாநாட்டை வெற்றி பெற செய்ய.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய ஒன்றிய செயற்குழு கூட்டம் கோண்டூர் சமுதாய நலக்கூடத்தில் கடலூர் மைய ஒன்றிய செயலாளர் கலைஞர் தலைமையில் நடைபெற்றது. இதில் கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் அறிவுடை நம்பி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். இந்த கூட்டத்தில் ஒன்றிய துணை செயலாளர் வழக்கறிஞர் கமல், கட்சியின் மாநில நிர்வாகிகள் புரட்சிவேந்தன், சக்திவேல், ஆதவன், சுந்தர், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் சரண்யா, மாவட்ட பொருளாளர் சுசிவேல் முருகன், மாவட்ட அமைப்பாளர் பனங்காடு சவுந்தர், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் கஜேந்திரன், சிறுத்தை சீனு, வாசுதேவன், வேல்முருகன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் கோவிந்தன், மோகன், ராஜசேகர், தலித் ராமநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஒன்றிய பாஜக மக்கள் விரோத அரசின் மும்மொழி கொள்கையை எதிர்த்தும் இந்தி மொழியை திணிக்கும் முயற்சியை கண்டித்தும் தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் திருப்பத்தூர் மாவட்டம் துத்திப்பட்டு தபால் நிலையம் எதிரில் நடைபெற்றது. மாவட்ட அமைப்பாளர் தமிழ்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மண்டல துணை செயலாளர் மறைமலை, வேலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் மாவட்ட அமைப்பாளர் நாகப்பன், மாவட்ட துணை அமைப்பாளர் பழனி, தொகுதி அமைப்பாளர் ரவிக்குமார், வடகிழக்கு ஒன்றிய செயலாளர் சரவணன், அகரம் ஊராட்சி உறுப்பினர் மதன்குமார் மற்றும் ஆசிரியர் பிரதீப்குமார், ரூபன், சிவக்குமார், வினோத், நவீன்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வேலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர், திருப்பத்தூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட துத்திப்பட்டு கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகளின் தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் ஆர் எஸ் எஸ், பிஜேபி போன்ற பயங்கரவாத இயக்கங்களின் அரசு ஒடுக்குமுறை அந்த பாதையில் இந்தியை திணித்து இந்த நாட்டை ஒரு இந்துத்துவ நாடாய் மாற்றுவதற்கு முயற்சி கொண்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையில் இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து ஜனநாயக ரீதியான போராட்டத்தை ஜனநாயக சக்திகள் நடத்தி வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்று பேரணாம்பட்டு பகுதிக்குட்பட்ட குடியாத்தம் தொகுதிக்குட்பட்ட இந்த பகுதியில விடுதலை சிறுத்தைகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்களும் ஒருங்கிணைத்து இந்திய திணிப்பை எதிர்த்து காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்தவர்களும் ஆர் எஸ் எஸ் பிஜேபி அந்த பயங்கரவாதத்தை தடுத்தே நிறுத்துவோம் என்ற அந்த ஒற்றை குரலிலே இன்று எழுச்சிகரமான ஆர்ப்பாட்டத்தை இங்கு ஒருங்கிணைத்து நடத்தினார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்று மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசு, நீங்கள் இந்தியை திணிக்க வேண்டாம், எங்களுக்கு தாய்மொழி தமிழ் மொழி, எங்களுக்கு தொடர்மொழி ஆங்கில மொழியாக இருக்கிறது, இந்த இரண்டு மொழிகளுமே எங்களை உலகம் முழுவதும் உயர்த்தி பிடித்திருக்கிறது. எனவே பார்ப்பன ஆதிக்கத்தை நாங்கள் சுமக்க மாட்டோம். எங்களை ஆதிக்கும் தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் வகுத்து தந்த பாதைதான் எங்களை விடுதலை பாதைக்கு இட்டுச் சென்று கொண்டிருக்கிறது. எனவே எங்களை விடுதலையை நீங்கள் ஒடுக்குவதற்கு இந்தியை திணிக்க முயற்சித்தால் நாங்கள் ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம் என்ற அந்த அடிப்படையில் தான் இந்த எழுச்சிகரமான ஆர்ப்பாட்டத்தை.
தஞ்சாவூர் மாவட்டம் பள்ளத்தூரில் மின் வாரியத்தால் சரிவர பராமரிக்கப்படாத மின்கம்பி அறுந்து விழுந்து பள்ளி மாணவர்கள் சாய் சுரேஷ் மற்றும் ரோஹித் இருவர் மீதும் மின்சாரம் தாக்கிய நிலையில் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இழப்பீடு வழங்காமல் அலட்சியப்படுத்தும் மின்சார வாரியத்தை கண்டித்தும் நூறு நாள் வேலை திட்டத்தில் சம்பள குறைபாடுகளை சரி செய்ய வலியுறுத்தியும் வீடு இல்லாத ஆதி திராவிடர்களுக்கு வீட்டுமனை பட்டா வீடு கட்டித்தர வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சேதுபாவச்சத்திரம் ஒன்றிய செயலாளர் முருகேசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றிய மகளிரணி அமைப்பாளர் நதியா, பட்டுக்கோட்டை தொகுதி செயலாளர் சக்கரவர்த்தி, மாநில பொறுப்பாளர் ஆத்மநாதன், மாவட்ட பொறுப்பாளர் கோட்டை அரசமாணிக்கம், ஆத்மா ஆனந்தகுமார், பட்டுக்கோட்டை ஒன்றிய செயலாளர் நாகேந்திரன், பொருளாளர் முதல் சேரிமதி, பட்டுக்கோட்டை நகர செயலாளர் பிரபு சேது, ஒன்றிய பொறுப்பாளர்கள் சங்கர், ஹேராம் உள்ளிட்ட ஐம்பது பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பணிபுரிகிற அதிகாரிகளின் அலட்சியத்தால் உயர் மின்னழுத்த கம்பிகளை முறையாக பராமரிக்காத காரணத்தினால் இந்த பெரும் விபத்து நடந்திருக்கிறது. பள்ளி சிறுவர்கள் மீது தலை மற்றும் தோள் பகுதியில் மிகப்பெரிய காயம் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி மின்சார ஒழுங்குமுறை வாரியத்தால் எந்த விதியும் இல்லை, உயிரிழந்தால் மட்டுமே நாங்கள் நிவாரணம் வழங்க முடியும் என்று தங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்கிறார்கள். அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கையை பரிவோடு உள்வாங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் காதா கிணற்றில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அங்கீகார விழா, புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் பொதுக்கூட்டத்திற்கு வரும் பெண்களுக்கு பானை வழங்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன், கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் செல்லப்பாண்டி, ஒன்றிய செயலாளர்கள் ஒத்தக்கடை ஆறுமுகம், மஸ்தான்பட்டி ஆறுமுகம், முத்தமிழ் பாண்டியன், மார்க்கண்டன், குமார் வளவன், அழகுமணி, கல்யாண், பூமிநாதன், மூர்த்தி, காசிமாயன், மகளிர் இயக்கம் புளியம்மாள், ரேவதி, சந்திரகலா, பிரேமா, முத்துமாரி, முனியம்மாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மற்றும் மத்திய மாநில பொதுத்துறை எஸ்சி எஸ்டி சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை போராட்டக் குழு சார்பாக இந்திய அரசமைப்பு சட்டம் பதினாறு ஏ பயன்படுத்தி தனி சட்டம் இயற்ற வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நான்காம் கட்ட மாநிலம் தழுவிய உண்ணாநிலை பட்டினி அறப்போராட்டம் நடைபெற்றது. அரசு ஊழியர்கள் ஐக்கிய பேரவையின் முதன்மை செயலாளர் பாவணன், மாநில தலைவர் மலைச்சாமி, துணைத் தலைவர் முருகேசன், ஜெய்பீன் பவுண்டேஷன் தலைவர் சிவகுமார், ஒருங்கிணைப்பாளர் பெருஞ்சித்திரன், பேபேக் சொசைட்டி ஒருங்கிணைப்பாளர் பத்மநாபன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தை முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி செல்லப்பன் கலந்து கொண்டு அறப்போராட்டத்தை துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன், விசிக துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி, முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் அரசு ஊழியர்கள் ஐக்கிய பேரவை மற்றும் மத்திய மாநில பொதுத்துறை எஸ் சி எஸ் டி சங்கங்களின் பிரதிநிதிகள் புதியவன், ஆறுமுகம், பிரதீஷ், சந்திரசேகர், கூகா பகலவன், ராதாகிருஷ்ணன், கண்ணையன், மோகன்தாஸ், முத்துப்பாண்டியன், பேரறிவாளன், செல்வகுமார், தமிழ்குமரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நான்காம் கட்ட போராட்டமாக இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பான திட்டமிடலோடு ஒரு போராட்டத்தை எப்படி முன்னெடுக்க வேண்டும் என்பதை ஆராய்ந்து அதனை முறையாக செயல்படுத்தி இன்றைக்கு இந்த நான்காம் கட்ட போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் கட்டமாக அனைத்து மாவட்டங்களிலும் பிரிந்து அரசு அலுவலகங்கள் முன்பாக இது தொடர்பான துண்டறிக்கைகளை விநியோகம் செய்து இந்த பிரச்சனையுடைய தன்மையை, இதற்கான தீர்வை, இது ஏன் தேவை என்பதை வலியுறுத்தி ஒரு முழுமையான பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறீர்கள். இரண்டாம் கட்டமாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் அரசினுடைய மொத்த நிர்வாகமும் இயங்குவது என்பது அடுத்தடுத்த நிலையிலே இருக்கக்கூடிய மாவட்ட அமைப்புகள் எனக்கூடிய மாவட்ட அலகுகள். கட்சியிலே கட்சி தலைமை என்கின்ற ஒன்று இருந்தாலும் கூட கட்சியினுடைய செயல்பாடுகளை தீர்மானிக்கக்கூடிய, கட்சியினுடைய செயல்பாடுகளை சிறப்பாக முன்னெடுக்கக்கூடிய ஒரு அலகாக, ஒரு யூனிட்டாக அமைந்திருப்பது என்பது அந்தந்த மாவட்ட அமைப்புகள் தான்.
அதே போன்றுதான் அரசினுடைய நிர்வாகத்தை இயக்கக்கூடிய ஒரு அலகு மாவட்ட அலகு. அதை உணர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களை சந்தித்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி அவர்களிடத்திலே இது தொடர்பான கோரிக்கை மனுவை வழங்கி அதை அவர்கள் அடுத்தடுத்த நிலையிலே இருக்கக்கூடிய தலைமை அலுவலர்களை அனுப்பி வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தீர்கள். அதற்கு பிறகு மக்கள் போராட்டமாக எட்டு மண்டலங்களிலே போராட்டம், இன்றைக்கு நான்காம் கட்டமாக இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை முன்னெடுத்து.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.